தங்கமயிலோட வாழ்க்கை அவங்க அம்மானாலேயே பாழாக போகுதுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். வீட்டுல கணக்கு வழக்கு பாக்குறப்ப பாண்டியனுக்கு வந்து கடையில இருந்த காசுல ஆயிரம் ரூபாய் குறையிறங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருது. கொஞ்சம் கூட யோசிக்காம பாண்டியன் வந்து இந்த காசை எடுத்தது கண்டிப்பா கதிரா தான் இருக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் ஒரு ரூபாய் கூட இப்படி மிஸ் ஆனதே கிடையாது. கடைசியா கதிர் தான் கடைக்கு வந்துட்டு வந்தான், கண்டிப்பா அவன் தான் காசை எடுத்திருப்பான்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே உறுதியா சொல்லிட்டு இருக்கிறாரு. கதிர் உண்மையை சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு ரொம்பவே தயக்கத்தோட நின்னுகிட்டு இருக்கிறப்ப செந்தில் வந்து ஏதேதோ சொல்லி சமாளிக்கிறாரு. அப்ப பாண்டியன் வந்து செந்தில் கிட்ட, நீ என்ன அவன் பண்ண தப்புக்கு உடந்தையா இருக்கியா, அவன் பண்ண தப்ப மறைக்கிறதுக்கு நீ ஏதோ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில பிடிச்சு திட்டுறாரு. ஆனா கதிர் பண்ண விஷயம் எதுவுமே தெரியாம வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து கதிருக்கு சப்போர்ட்டா தான் பேசுறாங்க. சரி ஆயிரம் ரூபாய் தானே சொல்லிட்டு பாண்டியனுமே வந்து அசால்ட்டா விட்டுறாரு. இந்த பிரச்சனைக்கு மத்தியில தங்கமயில் வந்து ஹனிமூன் போட்டோஸ்னு சொல்லி ஒரு குரூப் ஒன்னு ஓபன் பண்ணி அதுல அவங்க போய் அங்க சந்தோஷமா இருக்கிற பிக்கெல்லாம் எடுத்து எடுத்து அனுப்பிச்சு விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை ஒன்னும் வீட்டுல இருக்கிறவங்க சந்தோஷப்பட்டு பாக்கணுங்கிறதுக்காக எல்லாம் தங்கமயில் அனுப்ப கிடையாது. ராஜி மீனாவை வெறுப்பேத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும் தான் தங்கமயில் வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனானால இதை பொறுத்துக்க முடியாதுனாலும் வேற வழி இல்லாம அமைதியா தான் நின்னுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தங்கமயிலுக்கு அவங்க அம்மா வந்து போன் பண்ணி, என்ன ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க போல, நீயும் மாப்பிளையும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா, சண்டை எல்லாம் குறைஞ்சிருச்சு அப்படி சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாமா அப்பயே எல்லா சண்டையுமே முடிஞ்சிருச்சு, அவரும் சாரி சொல்லிட்டாரு, நானும் சாரி சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் எங்களுக்குள்ள இப்ப எந்த வருத்தமே கிடையாது, நாங்க ரெண்டு பேருமே சந்தோஷமா போய் சாப்பிட்டு வந்துட்டோம், இப்ப ரூம்ல தான் இருக்கோம், எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட மக சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிட்டு அதை நினைச்சு சந்தோஷப்படாம தங்கமயிலோட அம்மா வந்து இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீ அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டேன்னா வாழ்க்கையில பின்னாடி ரொம்பவே கஷ்டப்படுவ, உன்கிட்ட நான் என்ன சொல்லி அனுப்பிச்சு வச்சேன், எதுக்காக உன்னை ஹனிமூனுக்கு அனுப்புனேன், இப்ப நீ அங்க போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில பிடிச்சு பயங்கரமா திட்டுறாங்க. உன்னை மூணு மணி நேரம் ஹோட்டலுக்கு வெளியே நிக்க வச்சுட்டு வந்திருக்காரு, அதை பத்தி கொஞ்சம் கூட நீ யோசிக்காம இப்போ உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதும் எல்லாத்தையுமே மறந்துட்டு அவர் பக்கம் சாஞ்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில பிடிச்சு பயங்கரமா திட்டுறாங்க. இப்படியெல்லாம் நீ உடனே விட்டு கொடுத்து போயிட்டேன்னா மாப்பிள்ளைக்கு உன் மேல மரியாதை இல்லாம போயிரும், அதுக்கப்புறம் எப்ப வந்து பேசினாலுமே நீ யான் பேசிடுவ அப்படின்னு சொல்லிட்டு உன் மேல சுத்தமா அக்கறையும் இல்லாம போயிரும். அதனால குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்காவது மாப்பிள்ளை கிட்ட எதுவுமே பேசாம அமைதியாவே இரு, அப்பதான் வந்து நம்ம சண்டை போட்டோம்னா தங்கமயில் நம்ம கூட பேசாதுன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளைக்கு ஒரு பயம் இருக்கும், மறுபடியும் இந்த தப்பா அவர் பண்ண மாட்டாரு, இதுக்கப்புறம் உன்னை வெளியே கூட்டு போனாருன்னா எல்லா விஷயமும் கரெக்டா பாத்துப்பாரு, அதுக்காக தான் சொல்றேன் ஒரு நாள் ஃபுல்லா பேசாம இருன்னு சொல்லிட்டு தங்கமயிலுக்கு அவங்க அம்மா ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு கிடைச்சிருக்கிறதே மூணு நாள் தான், அதுலயும் ஒரு நாள் இவர் கூட பேசக்கூடாதுன்னு சொன்னா எப்படிமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நீ நடக்க போற ஒரு நாளுக்காக சொல்லிட்டு இருக்கிற, ஆனா இதுக்கப்புறம் நான் உன்னோட வாழ்க்கை ஃபுல்லா நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஐடியா எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், ஒழுங்கா நான் சொல்றதை கேட்டு நடந்தேன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், இல்லாட்டி மாப்பிள்ளை வந்து அவங்க தம்பி மேலேயும் அவங்க குடும்பத்து மேலேயும் மட்டும்தான் அக்கறையா இருப்பாரு, கடைசி வரைக்கும் உன் மேல அக்கறையாவே இருக்க மாட்டாரு, அதுக்கப்புறம் இதை நினைச்சு லைஃப் லாங் நீ தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்ப, உன் நல்லதுக்காக தான் சொல்றேன்னு சொல்லிட்டு தங்கமயில அவங்க அம்மா நல்லாவே ஏத்தி விட்டுறாங்க. அவங்க அம்மா சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணி தங்கமயில் வந்து சரவணன் கிட்ட ஒரு நாள் ஃபுல்லா பேசாமே இருக்காங்க. உங்களை நம்பி தானே நான் கூட வந்தேன், என்ன மூணு மணி நேரம் வெளியே நிக்க வச்சிட்டீங்கல்ல, எனக்கு எவ்வளவு மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா, என் கூட பேசாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லா வந்து சரவணன் கிட்ட பேசாமே தான் இருக்காங்க. ஆனா என்னதான் தங்கமயில் வந்து சரவணன் கிட்ட பேசாம இருந்தாலும் சரவணனுக்கு அதை பத்தி சுத்தமா கவலையே கிடையாது. அவர் வந்து ரொம்பவே சந்தோஷமா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் அவங்க தம்பிகள்கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி ஹோட்டல் ரூம் இவ்வளவு பெருசா இருக்கு, நாங்க வெளியெல்லாம் சுத்தி பார்த்தோம், சாப்பாடெல்லாம் இங்க அவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் பேசலங்கிற விஷயத்தையே மறந்துட்டு அவர் எப்பயும் போல கேஷுவலா இருக்கிறாரு. என்னடா இது, இவருக்கு உண்மையிலேயே நம்ம மேல பாசமே இல்லையா, நம்ம பேச மாட்டோம் ஆனா வந்து ஏன் பேச மாட்டேன்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாரு. நம்ம அம்மா சொல்லி கொடுத்தபடி எல்லாமே கரெக்டா தான் பண்றோம், ஆனா ஏன் இவர் மட்டும் இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் ரொம்பவே குழம்பி போய் தான் இருக்காங்க. ஆனா என்னமோ தெரியல, சரவணன் வந்து ஆரம்பத்துல இருந்தே தங்கமயில் கிட்ட ரொம்பவே பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டாத மாதிரி தான் இருக்காரு. உண்மையை சொல்லணும்னா சரவணனுக்கு வந்து அவங்க தம்பியை மேல வச்சிருக்க பாசத்தை கூட தங்கமயில் மேல வைக்கல போல. இதுக்கு காரணமா இருக்கிறது தங்கமயிலோட கேரக்டர் மட்டும்தான். ஏன்னா தங்கமயில் வந்து வீட்டுல குறை சொல்லாம விட்ட ஒரே ஆள்னா பாண்டியன் மட்டும்தான். பாண்டியனை தவிர வீட்டுல இருக்க மத்த எல்லாரையுமே வந்து போட்டு விட்டு எல்லாரும் என்ன இப்படி குடும்பம் பண்றாங்க அப்படி குடும்பம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட தொடர்ச்சியா டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்ததாலேயோ என்னமோ வந்து தங்கமயில பிடிக்காமயே போயிருச்சு. கண்டிப்பா தங்கமயிலுக்கு அவங்க அம்மா போட்டு கொடுத்த இந்த பிளானுமே வந்து சொதப்பதான் போகுது. ஏன்னா தங்கமயில் பேசலங்கிறதுக்காகலாம் சரவணன் ஒன்னும் பெரிய லெவல்ல வருத்தப்பட போறதும் கிடையாது. அதனால கண்டிப்பா தங்கமயிலோட ஹனிமூன் பிளான் வந்து கண்டிப்பா ஃபெயிலியரா தான் ஆக போகுது. இன்னொரு பக்கம் ஹனிமூன் எல்லாம் முடிச்சுட்டு சரவணனும் தங்கமயிலும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. பாண்டியன் வந்து ஆயிரம் ரூபாய் காணாம போனப்ப கதிர்கிட்ட சண்டை போட்ட மாதிரியே இப்ப அக்கௌண்ட்ல இருந்து இவ்வளவு காசு மிஸ் ஆயிருக்கு, இது யார் எடுத்தாங்கிறது எனக்கு தெரியும், இப்ப எதுக்காக அந்த காசு எடுத்திருக்கீங்கிற பதில் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. வீட்டுல இருக்க யாருக்குமே உண்மை தெரியாம எல்லாருமே வந்து கதிர் அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு கதிருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கதிர் வந்து ரொம்பவே தைரியமா அந்த பணத்தை நான் தான் எடுத்தேன், அதை நான் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எவ்வளவு தைரியம் இருந்தா என் பணத்தை எடுத்துட்டு என்கிட்டே வந்து இப்படி சொல்லுவேன்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே கோவமா இருக்காரு. இதை பாக்குற சரவணன் வந்து அப்ப கதிர் நம்ம கிட்ட கொடுத்த காசு வந்து அப்பா கிட்ட இருந்து தான் எடுத்து கொடுத்திருக்கானாங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிறாரு. சரி, இதுக்கு மேலே உண்மையை மறைக்க வேண்டாம், நம்மளால நம்ம தம்பி திட்டு வாங்குறத பார்க்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கதிரை காப்பாத்துறதுக்காக சரவணன் வந்து பாண்டியன் கிட்ட இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நானும் தங்கமயில மட்டும்தான், நீங்க நினைக்கிற மாதிரி ரூம் ரெண்ட் வந்து வெறும் ஐயாயிரம் ரூபாய் கிடையாது, மொத்தமா இருபத்தாறாயிரம் ரூபாய் வந்துருச்சு. நான் போறப்ப வேற காசு எதுவுமே எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு போகல, அங்க போயிட்டு வேற வழி இல்லாம கதிர்கிட்டையும் செந்தில்கிட்டையும் தான் கேட்டேன், அவங்க தான் வந்து இந்த பணத்தை ரெடி பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க, அது எனக்குமே தெரியாது, நீங்க சொல்ல போய் தான் தெரியுது அந்த காசை வந்து கதிர் உங்ககிட்ட இருந்து தான் எடுத்திருக்கான்னு. நீங்க கதிரை திட்டாதீங்கப்பா, திட்டுறதா இருந்தா என்னையும் தங்கமயிலையும் திட்டுங்க, அந்த காசை நான் உங்களுக்கு திருப்பி தந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து கதிருக்கு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பாண்டியனுக்கு வந்து கதிர் இவ்வளவு பணத்தை எடுத்தது அதிர்ச்சியா இருக்குதுன்னா, இன்னொரு பக்கம் ரூமுக்கு இருபத்தாறாயிரம் ரூபாய் வந்துருச்சான்னு சொல்லிட்டு ரொம்பவே சாக்காய் போய் நிக்கிறாரு. என்ன தங்கமயில் இதெல்லாம், நீ தானே சொன்ன ஐயாயிரம் ரூபாயில எல்லா செலவுமே முடிஞ்சிரும் அப்படின்னு, அந்த நம்பிக்கையில தானே நானும் உங்க ரெண்டு பேத்தையும் அனுப்பிச்சு வச்சேன், கடைசியில என்ன சரவணன் இப்படி சொல்றான், இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நம்பாம கேக்குறாரு. வழக்கம் போல தங்கமயில் வந்து நடிச்சுக்கிட்டே, ஆமா மாமா, நான் சென்னை கிளம்ப போற அவசரத்திலையும் சந்தோஷத்திலையும் இதெல்லாம் கவனிக்காம பண்ணிட்டேன், இதெல்லாம் என்னோட தப்பு தான் மாமா, என்ன மன்னிச்சிருங்க, நான் வேணும்னா அந்த காசை எங்க வீட்டுல இருந்து வாங்கி தந்துறேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தங்கமயில் இப்படி சொன்னதும் டென்ஷன் ஆகிற பாண்டியன் வந்து தங்கமயில் கிட்ட, நீ அறியாமல பண்ணாலும் நீ புக் பண்ண போறப்பயே மீனா ராஜி எல்லாருமே உங்ககிட்ட அப்படி கேட்டாங்கல்ல, சரவணன் கூட போனை கூட நான் வாங்கி பாக்குறேன்னு சொல்லி கேட்டப்ப உனக்கு தான் எல்லாமே தெரியும், நான் கரெக்டா தான் புக் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு நீ தானமா எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ண, இன்னைக்கு என்ன இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ஃபர்ஸ்ட் டைமா தங்கமயில் கிட்ட எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு. இவ்வளவு கோமா பாண்டியன் கிட்ட திட்டு வாங்காத தங்கமயில் வந்து ஃபர்ஸ்ட் டைமா பாண்டியன் கிட்ட திட்டு வாங்கவும் என்ன பண்றதுனே தெரியாம அழுதுகிட்டு இருக்காங்க. நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் இதே மாதிரி நடக்காம பாத்துக்கோ, உன்னால இப்ப நம்ம குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனை வர ஆரம்பிக்குது, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் இப்ப கதிர் தான் கெட்டவனா மாறிக்கிட்டு இருக்கிறான், தயவு செய்து இதே மாதிரி தப்பா மறுபடியும் பண்ணிராத, பண்ணா நல்லாவே இருக்காதுன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே கோவமா தங்கமயில திட்டிட்டு போயிடுறாரு. இன்னொரு பக்கம் ராஜி வந்து கதிர் கிட்ட, நீ எதுக்கு தேவையில்லாம போய் அவங்களுக்கு காசு அனுப்புன, இப்ப மாமா கிட்ட நீ தானே திட்டு வாங்குற, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து கதிருக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கதிர் வந்து ராஜி கிட்ட, என்னதான் தங்கமயில் வந்து இப்படி கேரக்டரா இருந்தாலும் எனக்கு எங்க அண்ணனை அவ்வளவு பிடிக்கும். எங்க அண்ணன் ஒரு கஷ்டம்னு சொல்லி நிக்கிறப்ப என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. நானும் எங்கிட்ட எங்கிட்ட பணம்லாம் ரெடி பண்ணலாம்னு பார்த்தேன். என்னால கொஞ்சம் காசு தான் ரெடி பண்ண முடிஞ்சுச்சு. அதனாலதான் மீதி பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அப்பா கிட்ட இருந்து எடுத்து கொடுத்துட்டேன். வீடு இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல. கதிர் வந்து ராஜிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. என்னதான் தங்கமயில் வந்து தொடர்ச்சியா எல்லா பிரச்சனையில இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருந்தாலும் இந்த ஹனிமூன் விஷயத்துல எப்படியோ பாண்டியன் கிட்ட வசமா மாட்டிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் தங்கமயில் விஷயத்துல வந்து பாண்டியன் கொஞ்சம் உஷாரா தான் இருப்பாரு. ஏன்னா முன்ன தங்கமயில கண்மூடித்தனமா நம்பின மாதிரி இதுக்கப்புறம் பாண்டியன் வந்து தங்கமயில நம்புறது டவுட் தான். இதே மாதிரி தொடர்ச்சியா தங்கமயிலுக்கு அடிமேல அடி விழுந்து தங்கமயில் வந்து அவங்க அம்மா பேச்சை கேட்காம அவங்களானே மனசு மாதிரி திருந்திட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.